GTA முழுவதும் கடும் பனிப்புயல் தாக்கம் காரணமாக பயணம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. 35 சென்டிமீட்டர் வரை பனி பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல விபத்துக்கள் மற்றும் கரும் பனி காரணமாக டிவிபி சாலை இரு திசைகளிலும் மூடப்பட்டுள்ளது. இன்று GTA முழுவதும் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. வாகன ஓட்டுநர்கள் வேகமாக மாறும் மோசமான பயண நிலைக்கு தயாராக இருங்கள் என என்வைரன்மெண்ட் கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பனி இன்று பிற்பகல் 2 மணிக்குள் நிற்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை காற்று வீச வாய்ப்புள்ளது. GTAவிற்கு ஒரேஞ்ச் ஸ்னோஃபால் வார்னிங் அமலில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மெட்ரோலிங்ஸ் அறிவிப்பின்படி கிச்னர், ஸ்டோவில், லேக்ஷோர் வெஸ்ட் வழித்தடங்களில் 10 தொடக்கம் 20 நிமிட தாமதம் ஏற்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய ரயில் சேவைகள் வழக்கம் போல இயங்குகின்றன. 401 முதல் 404 டிராம்கள் முழுவதும் பனி உறைந்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக MTO தெரிவித்துள்ளது. 401 வழியாக டிவிபிக்கு அணுகல் இருந்தாலும் நிலைமை ஆபத்தானதாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.